இணைந்து பணியாற்றிக் கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, எங்கள் மாநிலத்திற்கும் உங்கள் தேவை இருக்கிறது, வாருங்கள் என்று பலரும் நம்மை அழைக்கக்கூடிய வகையிலே உத்தரப்பிரதேசத்திலிருந்தும் மகாராஷ்டிராவிலிருந்தும் தெலுங்கானாவிலிருந்தும் கர்நாடகாவிலிருந்தும் கேரளாவிலிருந்தும் ஆந்திராவிலிருந்தும் நாள்தோறும் இங்கே படையெடுத்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இது பெருமைக்காக நான் பேசவில்லை. விடுதலை சிறுத்தைகளின் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தேவை தேசிய அளவில் உருவாகி இருக்கிறது. அதற்கு என்ன காரணம்? நாளை தமிழ்நாட்டின் முதலமைச்சராகி விடுவோம் என்பதற்காகவா? இந்த முதல்வர் பதவியிலே தேசிய அளவிலான தீர்வுகளை காண முடியாது என்கிற பார்வை அம்பேத்கரிய சிந்தனையாளர்களுக்கு உண்டு. ஒரு மாநிலத்தின் முதலமைச்சராகி விடுவதனால் தேசிய பிரச்சனையாக இருக்கிற சாதியை ஒழித்து விட முடியாது. தேசிய அளவிலான ஜனநாயக சக்திகளை ஒருங்கிணைக்காமல் அதற்கு எதிராக நாம் களம் அமைக்கவே முடியாது. எனவே நம்முடைய நோக்கம் தேசிய அளவில் ஜனநாயக சக்திகளை ஒருங்கிணைப்பது எப்படி என்பதுதான். அந்த கனவிலே திட்டங்களை தீட்டி செயல்பட்டு வருகிற இந்த இயக்கத்தை பலரும் விமர்சிப்பதற்கு என்ன காரணம்? அதுவும் சில அம்பேத்கர் இயக்கங்களை விமர்சிக்கிறார்கள். அவர்கள் அம்பேத்கர் பெயரில் இயங்கக்கூடியவர்களை தவிர அவர்கள் அம்பேத்கரியவாதிகள் இல்லை, அம்பேத்கரிய சிந்தனைகளை உள்வாங்கியவர்கள் இல்லை.
ஒடுக்கப்படுபவர் எவராயினும் அவர்களின் குரலாய் சமநீதி காக்க முழங்கட்டும் எங்கள் ஓர் பறை.